தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வழியும் உண்மையும் வாழ்வுமான தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம். அப்பா, எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் ஆசீர்வாதமான பாதையில் வழிநடத்த, வல்லமையில் வேரூன்ற செய்ய விவேகமாய் நாங்கள் வாழ கற்றுக் கொடுக்கிறீரே, நன்றி. எச்சரிக்கையாயிருக்கவும் அச்சத்தோடு உம்மை வழிபடவும் எங்களுக்கு ஆற்றல் அளிக்கிறீரே, நன்றி அப்பா. உம் முன்னிலையிலே அகமகிழுகிற பிள்ளைகளாய் எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் இந்த நாளிலே மாற்றினீரே, நன்றி. உம்முடைய இரக்கமும் அன்பும் ஆளுகையும் வல்லமையும் எங்கள் ஒவ்வொருவரையும் சூழ்ந்திருப்பதற்காய், பாதுகாப்பதற்காய், பராமரிப்பதற்காய் நன்றி. நீரே எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் கட்டி எழுப்பி எங்கள் ஒவ்வொருவரையும் ஆற்றலில் அன்பில் வேரூன்ற செய்வீராக. இந்த இரவை பொறுப்பெடுப்பீராக. இரவு முழுவதும் எங்களுக்கு காவலாயிருப்பீராக. இரவிலே நாங்கள் பாதுகாக்கப்படுவோமாக. இரவின் பயங்கரம் எங்களை தொந்தரவு செய்யாமல் இருப்பதாக. இரவின் திகில் எங்களை எந்த சூழ்நிலையிலும் அச்சுறுத்தாமல் உம்முடைய அன்பின் ஆளுகையிலே நாங்கள் நிம்மதியாய் உறங்க எங்களோடு தங்கி இருப்பீராக. புனிதர்கள் மறை சாட்சிகள் இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.